ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ப்ரீமியம் அடிப்படையில் சில கால்குலேஷன் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அது ஸ்பாட்டில் வந்து அந்த கால்குலேஷன் நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம், அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்லேயும் நம்ம வந்து அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் முழுக்க முழுக்க எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நீங்கள் ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் அப்படிங்கும்போது ட்ரெண்டை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஸோ அந்த ட்ரெண்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஓனாக அந்த ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையிலையும் விக்ஸ், அதாவது இந்தியா விக்ஸ், அதை பேஸ் பண்ணி நான் வந்து ஒரு டூல் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டூல் நமக்கு வந்து எப்படி வந்து ஒரு ட்ரெண்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதும், அதை பேஸ் பண்ணி ஆப்ஷன் ப்ரீமியம் நம்ம எப்படி வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான், ஓகேவா? ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு தகவலும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது என்னுடைய ஒரு அனுபவம். ஸோ அந்த அனுபவத்தை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட்டாகவே பாருங்கள் ஃபஸ்ட்டு, ஓகே. ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து இந்த இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டூல் பற்றின தகவல், அதாவது இதை பற்றின அதிகமான தகவல் வேணும், இந்த டூல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர், ஸோ இதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைனா மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு, இல்லைனா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், ஓகே. ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையை மட்டும் வச்சு நம்ம வந்து எப்படி அப்படிங்கிறத இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு, ஓகே. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு ட்ரெண்டை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு வந்து நான் பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல் சொன்னேன் இல்லையா? ஸோ அது மேலே இருக்கக்கூடிய இந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து India VIX, okay. So India VIX வந்து எப்படி இருக்குது, இந்தியா விக்ஸோட பர்சன்டேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து இதில் நமக்கு வந்து கிளியராக தெரியும். அதே மாதிரி இது இந்த க்ரீன் கலர் கேண்டில் ஃபுல்லாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன், அதாவது என்னென்னா இப்போ நம்ம எந்த ப்ரீமியம், அதாவது இண்டெக்ஸ் இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது என்ன ப்ரீமியமில் என்ன ப்ரைஸில் ஓப்பன் ஆகுதுன்னு பார்க்குறோம். ஸோ இண்டெக்ஸ் இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது கரெக்டாக வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம சொன்னோம் அப்படின்னா 25,700. ஸோ 25,700 தான் இன்றைக்கி வந்து கரெக்டாக வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸாக 25,699 95லையோ ஸோ ஓப்பன். அப்போ நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸாக எடுத்துக்கிட்டோம்னா 25,700 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம், ஓகே. ஸோ 25,700 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை எடுத்துட்டு ஸோ அதை வந்து நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அந்த கால்குலேஷன் நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு கேண்டிலாக வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இந்தியா விக்ஸுங்கிறது ஒரு கேண்டிலாக நமக்கு வருமோ அதே மாதிரி இதை அடிப்படையாக வச்சு நமக்கு ஒரு கேண்டில் வரும். அதாவது என்னென்னா இப்போ இந்த நம்ம ப்ரீமியம், அதாவது அதில் என்ன ப்ரீமியம் நம்ம கொடுக்குறோம், இந்தியா இப்போ நம்ம இண்டெக்ஸ் ஓப்பன் ஆகிற ப்ரைஸ் 700 அப்படின்னா நான் அதுக்கு வந்து அதை அட் the மணியாக எடுத்துட்டு அதுக்கு வந்து இன் த மணி கால் அப்படின்னா அப்போ 600 அப்படிங்கிற ப்ரைஸ் நான் வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ அந்த 600 அப்படிங்கிற ப்ரைஸை தான் நான் கீழே சிஇயில் வந்திருக்கும் உங்களுக்கு, அதை நான் காட்டுறேன். அப்புறம் இதுக்கு வந்து இன் த மணி இப்போ 700 அப்படிங்கிறது வந்து 25 700 அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அட் the மணியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு இன் த மணி புட் ஆப்ஷனுங்கிறது 800 அப்படிங்கிறது in the money put option. So அதை நான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? இது எல்லாமே எனக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரே சார்ட்டில் ஒரு அதாவது சிங்கிள் விண்டோவில் எனக்கு எல்லாமே ஒரு கேண்டிலாக வந்துடும் நாலும். அதாவது என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா இந்தியா விக்ஸ், அப்புறம் வந்து புட் ஆப்ஷன் அதை பேஸ் பண்ணி நம்ம இண்டெக்ஸ்லையும் அடிப்படையாக வச்சு ஒரு கால்குலேஷன் பண்ணியிருப்போம், அதோட கேண்டில் வந்துடும் எனக்கு. ஸோ அதே மாதிரி கால் ப்ரீமியம் இண்டெக்ஸ், ஸோ இதை பேஸ் பண்ணி நான் வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணியிருப்பேன், அது எனக்கு இங்கே கேண்டிலாக வந்துடும். இந்த ப்ளூ கலராக இருக்கிறப்பல கால் ப்ரீமியமோட கேண்டில். இது ஆல்ரெடி நம்ம என்ன சார்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிஃப்டியோட இண்டெக்ஸ் ஸ்பாட்டோட சார்ட் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஸ்பாட்டோட சார்ட்டோட கேண்டில் ஃபுல்லாகவே இங்கே இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு ட்ரெண்டை வந்து நான் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் பயன்படுத்தக்கூடிய இந்த டூல் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே, ஸோ இந்த டூலை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே நல்லா நமக்கு தெரியும், இந்தியா விக்ஸ் எப்போல்லாம் வந்து டவுன் ஆகுதோ அப்போல்லாம் வந்து மார்க்கெட் வந்து அப் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ இந்தியா விக்ஸ் எப்போல்லாம் வந்து அப்பில் இருக்கோ அப்போல்லாம் வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆகும். ஸோ இதுதான் வந்து இது. ஸோ அப்போ இந்தியா விக்ஸுங்கிறது வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் மார்க்கெட், அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதிகபட்சமான நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா விக்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் இண்டெக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து எப்போ வந்து நமக்கு வந்து இந்தியா விக்ஸுக்கு மேலே இண்டெக்ஸோட ப்ரைஸ் இருக்கோ அப்போ மட்டும்தான் நமக்கு வந்து ட்ரெண்டிங்கான மார்க்கெட். ஓகேவா? ஸோ இங்கே இன்னைக்கு நாள் ஆக்சுவலாக மார்க்கெட் என்னென்னா, அப்போ இந்தியா விக்ஸ் வந்து இண்டெக்ஸு சார்ட்டுக்கு மேலே இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ வந்து மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு இருந்து டவுன். ஸோ அப்போ டவுன் ஆகணும் அப்படின்னா இது இருக்கு இல்லையா, நம்ம ப்ரீமியம் புட் ஆப்ஷன் வந்து என்ன ஆகணும்னா அப் ஆகணும். ஸோ புட் ஆப்ஷனும் டவுன் ஆகுது. ஓகே, ஸோ அப்போ கால் ஆப்ஷன் வந்து நமக்கு என்னவா இருக்கணும்னா, ஸோ இண்டெக்ஸோட ட்ராவல் பண்ணணும். ஸோ ட்ராவல் பண்ணுது. ஆனால் இங்கே நமக்கு வந்து இண்டெக்ஸோட நம்ம ட்ராவல் பண்ணும்போது பெரிய அளவில் மூமெண்டம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இந்தியா விக்ஸ் வந்து மேலே இருக்கிறப்போ இண்டெக்ஸ் வந்து அவ்வளோ பெரிய வாலட்டாலிட்டி நமக்கு வந்து கொடுக்க போகிறது இல்லை. ஸோ எதுக்காக இது நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு ப்ரீவியஸ் டேலெலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே இருக்குது இந்த நாட்களில் பாருங்கள். ஸோ இது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 25, சாரி அக்டோபர் 29. ஓகேவா? ஸோ அக்டோபர் 29 பார்த்தோம்னா எக்ஸாக்டாக இது வந்து இண்டெக்ஸ் கேண்டில், இது வந்து கால் ப்ரீமியம் கேண்டில். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா விக்ஸோட இது. அப்போ இந்தியா விக்ஸ் வந்து இந்தியா விக்ஸுக்கு மேலே தான் இண்டெக்ஸ் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஸோ புட் ஆப்ஷன் வந்து கீழே இருக்கணும். அப்போ மார்க்கெட் கிளியர் ட்ரெண்டில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ நம்ம ட்ரெண்டை வந்து கரெக்டாக தெரிஞ்சிட்டோம். ஸோ அதோட நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த ஒரே சிங்கிள் விண்டோவில் ஒரு ட்ரெண்டு, அதாவது வேற எந்த டேட்டாவும் நம்ம யூஸ் பண்ணாமல் முழுக்க முழுக்க ஒரு லாஜிக் அடிப்படையில், அதாவது இந்தியா விக்ஸ் அப்புறம் வந்து இண்டெக்ஸு அப்புறம் வந்து ப்ரீமியம் இது. ஸோ இதை நம்ம அடிப்படையாக வச்சு மார்க்கெட் ட்ரெண்டை வந்து நம்ம தெரிஞ்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீமியம் மட்டும் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து இண்டெக்ஸோட ஒரு கால்குலேஷன் பேஸ் பண்ணி நம்ம எல்லாமே கேண்டிலாக எடுத்துருக்கோம். இங்கே எல்லாமே கேண்டிலாக வந்துடும். இப்போ நீங்கள் ஒரு சார்ட் எடுக்கிறோம், நம்ம இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி இண்டெக்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா இண்டெக்ஸை லோட் பண்ணும்போதே இண்டெக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ இந்தியா விக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால் ப்ரீமியம் அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ ஸ்பாட் நமக்கு எப்படி இருக்குது, புட் ஆப்ஷன் எப்படி இருக்குது, எல்லாமே கிளியராக ஒரே விண்டோவில் நான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டூல் பற்றின விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம நினைப்போம். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ஸ்கால்பிங், அதாவது ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் நான் நிறையா வீடியோக்களில் நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஆப்ஷன் ட்ரெண்டிங்காக இருக்கும்போதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நார்மலாக சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்கால்பிங் மாதிரி நீங்கள் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வின்னிங் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். எதனால் அப்படின்னா மார்க்கெட் வந்து நம்ம வந்து கரெக்டான இடத்துல நம்ம வந்து ஸோ நம்ம ஒரு ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அங்கே நமக்கு வந்து அந்த வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ அதை நம்ம கரெக்டான இடம் எது அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணுறது தான் நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம், அப்புறம் வந்து இண்டெக்ஸ் ஸ்பாட்டோட சார்ட்டு, இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி இண்டெக்ஸில் நமக்கு வந்து எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, இண்டெக்ஸு, ஸோ இண்டெக்ஸ் எப்படி இருக்குது, இந்தியா விக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மார்க்கெட் நம்ம வந்து லைவாக வந்து யூஸ் பண்ணி அதை வந்து மார்க்கெட் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கோம். ஸோ நம்ம ட்ரேட் பண்ணுறது. ஓகே, ஸோ இது வந்து என்னுடைய இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கால்பிங் மாதிரி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து வின்னிங் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ்ங்கிறது நமக்கு வந்து ஜாஸ்தியாகும். ஓகே, இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு இது. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, பெரிய அளவில் நம்ம வந்து ப்ராஃபிட் எதிர்பார்க்காம ஒரு ஸ்கால்பர் மாதிரி நம்ம வந்து ஆப்ஷன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய அந்த வின்னிங் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து எனக்கு தெரியுது. ஓகேவா? ஓகே, ஸோ இது வந்து நம்ம அந்த இது.
ஓகே, ஸோ இப்போ நாளைக்கு அந்த நம்ம ப்ரீமியம் அடிப்படையான லெவல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ ப்ரீமியமோட மேஜர் லெவல் நாளைக்கு வந்து நிஃப்டி வந்து எக்ஸ்பிரி இருக்கிறதுனால, வீக்லி எக்ஸ்பிரி கான்ட்ராக்டோட வீக்லி எக்ஸ்பிரி இருக்கிறதுனால மார்க்கெட் பாருங்கள் ஒரு சைட்வேஸில் தான் போயிருக்கு. நாளைக்கு எப்படி ட்ரெண்டிங் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கேண்டில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். நான் உங்களுக்கு லைவ் வாட்ச் காமிச்சேன் இல்லையா? ஸோ ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் இந்தியா விக்ஸு இண்டெக்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து மார்க்கெட் ட்ரெண்டை கண்டுபிடிச்சிக்கிட்டு, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் நம்ம இதுக்கு மேலே இருந்தால் எப்படி இருக்கும், இதுக்கு கீழே இருந்தால் எப்படி இருக்குங்கிறத நம்ம டெய்லி லெவல்ஸ் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறது நாளைக்கான லெவல்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸோ ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா 25,800 அப்படிங்கிற ப்ரீமியம் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த 25,800 ப்ரீமியமுக்கு மேஜர் லெவலுங்கிறது 70 ரூபா அப்படிங்கிறது major level. So major level means என்ன அப்படின்னா, இப்போ இந்த 70 ரூபாய்க்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்கோ அந்த ப்ரீமியம் மேலே போகிறதுக்கான, அந்த மேலே உள்ள 130 210 இந்த லெவல்ஸுக்கு போகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ இது மேலே இருக்கிறதுனாலே இது மேலே போகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ அது வந்து நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இண்டெக்ஸு, ஸோ இந்தியா விக்ஸ் இதெல்லாம் பொறுத்து தான் அது வந்து மூவ் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு மேலே இருக்கும்போது இது வந்து வின்னிங், அதாவது மேலே இருக்க போகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஃபர்ஸ்ட் ஒரு நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம இதை பார்க்குறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நம்ம அதை யூஸ் இதுக்கு ஆப்போசிட் அப்படியே வந்து நம்ம வந்து இண்டெக்ஸ் பார்க்குறோம். ஓகே, ஸோ அப்போ நாளைக்கு மேஜர் லெவல் அப்படிங்கிறது 70 ரூபா. ஸோ 70 ரூபாய்க்கு மேலே இருக்கும்போது 130 இல்லை 210 போகிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. எந்த ப்ரீமியம் அது கால் ப்ரீமியமாக இருந்தாலும் சரி, புட் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி. ஓகேவா? அதே மாதிரி ஒரு ப்ரீமியம் தான் மேலே இருக்க முடியும். இந்த 70 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் தான் இருக்க முடியும். ஒரு ப்ரீமியம் கண்டிப்பாக வந்து கீழே இருக்கும். ஓகேவா? ஸோ சம்டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரீமியமுமே இதுக்கு கீழே இருக்கும். இந்த 70 ரூபாய்க்கு கீழே இருக்குது அப்படின்னா ரெண்டு ப்ரீமியமுமே, ஏன்னா நாளைக்கு எக்ஸ்பிரி டே பார்த்தீங்களா, ஸோ ஜீரோ செல்லிங்கில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அது எப்படி அப்படிங்கிறது நம்ம ஸ்பாட் சார்ட்டு அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது தெரிஞ்சுக்கிடுவோம். ஓகே, ஸோ இது 70 அப்சைடில் போகும்போது first reversal level 130, second reversal level 210. Lower சைடில் ஒரு ப்ரீமியம் வரும்போது அதற்கான ஃபஸ்ட்டு லெவல் வந்து 33 ரூபாயும் செகண்ட் லெவல் வந்து 15 ரூபா. ஸோ அந்த 15 ரூபாய்க்கு கீழே எந்த ப்ரீமியம் போனாலும் அது வந்து கண்டிப்பாக வந்து ஜீரோ ஆகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? சம்டைமில் ரெண்டு ப்ரீமியமும் ஜீரோ ஆகிறதுக்கு உண்ட வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸோ இது வந்து நாளைக்கு நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் வச்சிருக்கக்கூடிய லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த இந்த விஷயம், அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா டூலுமே வந்து நம்ம ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக நான் வந்து ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் ரெடி பண்ணது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ அதை பற்றின தகவலுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். Thank you.